ஹாய் ஆல் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தோம்னா பண்ருட்டியில் இருக்கக்கூடிய இரநூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமையான பலாத்தோப்புக்கு தாங்க போக போகிறோம். அந்த ஒரு பலா மரம் பார்த்தோம்னா ஆயிரம் காய்கள் காய்க்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த தோப்புக்கு தான் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல நிறையா ஒரு தோட்டத்தில் என்ன வச்சுருப்பாங்க, முந்திரி பலா மட்டும்தானே இருக்கும். இங்கே அவருக்கு தேவையான எல்லா மரமும் வச்சுருக்காரு. என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்க்கலாம், ரொம்ப அற்புதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இரநூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமையான ஒரு பலா மரத்தையும் பார்க்க போகிறோம். அந்த மரம் பார்த்தோன்னா ஆயிரம் காய்கள் காய்க்கிறதா சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்குது எல்லாத்தையும் ஃபுல்லாக இந்த வீடியோவில் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ரொம்ப அற்புதமான ஒரு வீடியோ இருக்க போது வாங்க போகலாம். பண்ருட்டினாலே பலா தான். ஆனால் அதில் ஆயிரம் காய்ச்சி மரம் இருக்குது பார்த்தீங்களா. ஒரு மரமே ஆயிரம் காய்கள் காய்க்கக்கூடிய ஒரு மரம் அந்த தோப்புல தாங்க இருக்கும். அது பலா மரம் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட வெரைட்டியான மரம்லாம் இங்கே வயலில் வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு விவசாய முறை. இங்கே பார்த்தீங்களா, அவர் பார்த்தோன்னா பலா மரம் ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருக்காரு. பலா மரத்துல ஏகப்பட்ட வெரைட்டி. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இங்கே ஒரு வாட்டர் ஆப்பிள்னு வச்சுருக்காரு. இப்போ தான் சீசன் முடிஞ்சிருக்கு. அப்படியே பார்த்தோன்னா இங்கே எலுமிச்சை மரம் எவ்வளோ காய்கள் இருக்குது பார்த்தீங்களா. வாங்க பார்ப்போம். பாருங்க, எலுமிச்சை மரமும் வச்சுருக்காரு. அப்படியே இங்கே வந்தோம்னா இது நமக்கு தெரிஞ்சது தான், சாக்லேட் கோகோபீட் பார்த்தீங்களா. காய்கள் இப்போ தான் பழுத்துட்டு இருக்கு, நிறையா இருக்குது மேலே. அங்கே பார்த்தீங்களா, ஒரே நிலத்துல பல விதமான விவசாயம்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான். பாருங்க, இங்கே இங்கேயும் எலுமிச்சை பழம் இருக்குது. இந்த பக்கம் வந்தோம்னா முந்திரி, இங்கே முந்திரி மரமும் வச்சுருக்காரு பார்த்தீங்களா. முந்திரி மரம் அதுவும் சீசன் இருக்குது, அதுவும் ஏகப்பட்ட மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தா நெல்லிக்காய் இருக்குது. ஒரே விவசாயத்தில் ஏகப்பட்ட மரங்கள் வச்சுருக்காரு அவரு. இதெல்லாம் பார்த்தோன்னா அவருடைய ஆசைக்காக வச்சுருக்காராம். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் எலுமிச்சை மரம் வச்சுருக்காரு. இங்கே சப்போட்டா மரமும் வச்சுருக்காரு பாருங்க. ஒரே விவசாய நிலத்துல சப்போட்டாவும் வச்சுருக்காரு பார்த்தீங்களா. இது ஃபுல்லாக சப்போட்டா தாங்க. ரெண்டு மரம் இருக்குது சப்போட்டா. இது ஒரு மரம் இருக்குது, மூணு மரம் இருக்குது சப்போட்டா. பழுக்கலை எதுவுமே, எல்லாம் சப்போட்டா இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இவர்கிட்ட பலா மரம் பார்த்தோன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. அதிக சுவை கொண்ட பலா மரம். இது ஃபுல்லாகவே பலாத்தோப்பு தாங்க. அதில் நிறையா அவருக்கு பிடிச்ச மரங்கள் எல்லாத்தையும் வச்சுருக்காரு. இங்கே பார்த்தோன்னா மிளகு, இதுதாங்க மிளகு. ஃபுல்லாக மிளகு தாங்க இருக்கு. இது சைடு ஃபுல்லாகவே மிளகு மரம் தான். மிளகு அப்படியே வே இதுனா பனை தென்னை மரத்தில் ஏற்றி வச்சிருக்காரு. இது என்னன்னு தெரியுமா? இதுதாங்க காஃபி கொட்டை. இப்பயும் இதோட அறுவடையும் முடிஞ்சிருச்சு. காஃபி பூ பூத்து காய் காய்ச்சிச்சு. ஏகப்பட்ட மரம் வச்சிருக்காருங்க அவருக்கு பிடிச்ச மாதிரி. இன்னும் ஒன்றும் ஒன்றுன்னா ஏலக்காய் மட்டும் அவர் வைக்கல, மீதி எல்லாமே இங்கே வச்சிருக்காரு. இங்கே பார்த்தீங்களா, இங்கே கேரளாவில் பயன்படுத்துகிற புளி அந்த இருக்கு பார்த்தீங்களா, அந்த நல்லா புளிக்கும் பார்த்தீங்களா, அந்த புளி தாங்க இந்த மரம் தாங்க. செம புளி புளிக்கும், மரம் ஃபுல்லாக செமையாக காய்க்கும். அப்படியே இங்கே வந்தோம்னா இது பார்த்தோம்னா பிரிஞ்சலை. இது அப்படியே பிரிஞ்சலைங்க இந்த மரம் பார்த்தீங்களா, இது பிரிஞ்சலை. இந்த ஒரு தோட்டத்தில் இவர் வைக்காத மரமே கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் பலா மரத்தில் நிறைய வெரைட்டி வச்சுருக்காரு. அதுலேயே நிறையா சுவையான பலாக்களும் நிறையா இருக்குது. அதிக சுவை கொண்ட பழம் இருக்குது, சிகப்பு பலா, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. பலா மரம் அறுவடை முடிஞ்சிச்சு, எல்லாமே இந்த அறுவடை முடிஞ்சிச்சுங்க. இப்போ ஒரே தொப்புல இவ்வளோ வச்சிருக்காருன்னு சொன்னால் ரொம்ப ஆச்சரியம் தாங்க. அந்த தொப்புல தான் சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். இவன் ஏன்னா இருந்த எல்லாத்தையும் காமிச்சிரு. ஏன்னா அவர் புதுமையாக அவருக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்கோ அதை எல்லாத்தையும் வச்சிருக்காரு. ரொம்ப அழகான ஒரு தோட்டம்னே சொல்லலாம். ஜாலியாக வந்துட்டு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடம் தான். நான் அப்படியே காமிக்கிறேன் வேறு என்னென்ன இருக்குன்னு. பார்த்தீங்களா, கடைசியாக நான் காமிக்க போகிறது ஆயிரம் காட்சி பலா மரம் தாங்க. இதுதாங்க இந்த இடத்தோட பெரிய ஹைலைட்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இன்னொன்று வச்சுருக்காரு. அது பேர் என்ன, அண்ணாச்சி பழம். கொல்லிமலையில் விளையக்கூடிய அண்ணாச்சி பழமும் இருக்குது. வாங்க காமிக்கிறேன். இதை பாருங்க. அதுக்கு முன்னாடி இது எங்கே ஆயிரம் காய்ச்சி ஆயிரம் காய்கள் காய்க்கக்கூடிய பலா மரம் பார்த்தீங்களா. இது தாங்க எவ்வளோ பெரிய மரம் பார்த்தீங்களா. இரநூத்தி ஐம்பது வருடம் பழமையான ஒரு மரம் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இங்கே கொல்லிமலை ஃபேமஸான அண்ணாச்சி பழமும் இங்கே இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா பழத்தோடயே இருக்குது. இது எப்படின்னா ஊடு பயிராக அந்த வேலி ஓரமாக போட்டு வச்சுருவாங்க. அது அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கும் சுற்றி. இங்கே தாங்க இருக்குது அண்ணாச்சி பழத்தோட இருக்குது பார்த்தீங்களா. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குங்க சுற்றி. ரொம்ப அற்புதமான ஒரு தோட்டம். ஒரு தோட்டம்னா இப்படி தாங்க இருக்கும். எல்லாமே இருக்குது, எதுவும் இல்லைன்னே சொல்ல முடியாது. இவர் வைக்க எடுத்து பார்த்தோம்னா ஏலக்காய் மட்டும்தாங்க, இது எல்லாமே இந்த தோட்டத்தில் வச்சுருக்காங்க.